எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு வியாபாரி ஒருத்தருங்க. அவர் வந்து ஒரு நாயையும் வளர்த்தினாரு, ஒரு கழுதையும் வளர்த்தினார். அவர் வந்து அது ரெண்டையும் பிரியமாக வளர்த்தினார். நாய் வந்து வீட்டுக்கும் காவல் இருக்கும். அவர் வந்து வியாபாரி தானே, கடைக்கு போனால் கடையிலையும் காவல் இருந்திருக்கும். அதனால அதுக்கு வந்து ரொம்ப பிரியமாகவும் இருப்பார். நல்லா ஜாமான் அதுகிட்ட வந்து நல்லா விளையாடுவாருங்க. அதே மாதிரி தேவையான வந்து சாப்பாட்டை வந்து கொடுப்பாரு. கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டு நீவி கொடுக்கறது ஒன்றது எல்லாம் பிரியமாக செய்வார். அந்த நாய்கிட்ட வந்து அந்த வியாபாரி ரொம்ப பிரியமாக இருப்பார். ஆனால் கழுதையை வந்து அந்த மாதிரி செய்ய முடியாதுல்ல. கழுதையை வந்து அந்த ஏதாவது வெயிட்டானது தூக்கிட்டு போகிறதுக்கு மட்டும் பயன்படுத்துவார். பொதி சுமக்கிறதுக்கு மட்டும். ஏதாவது சாமான்களை அங்கே கொண்டு போகணும் இங்கே கொண்டு போகணும்னா அந்த கழுதை மேலே ஏற்றி விடுவாப்புல. கழுதை வந்து கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் கொடுத்து போட்டு வந்துடும். கழுதை தேவையானதை கொண்டு போய் வெளியே கொண்டு போய் வச்சிருவாங்க. வீட்டுக்கு வெளியவே அது கழுதை வந்து எப்போ நின்றுட்டு இருக்கும். ஆனால் இந்த நாய் அப்படி இல்லை, வீட்டில் எல்லா இடத்தையும் சுற்றி வரும். இவர் சோபாவில் உட்காந்தாலும் சோபாவில் வந்து உட்காந்து விளையாடும். இவரும் அதை கூப்பிட்டு விளையாடுவார். இவர் வெளியில போய் போட்டு வந்தாருன்னு வச்சுக்க, வேகமாக பாஞ்சு போய் நாய் போய் அந்த வியாபாரிகிட்ட வந்து தாவிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் இந்த கழுதை வந்து பார்க்குங்க. கழுதை பார்த்தா அது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கும். என்னடா நம்மளையும் வளர்த்துறாரு, இந்த நாயையும் வளர்த்துறாரு, நாய்கிட்ட மட்டும் அவ்வளவு பிரியமா இருக்காரு, நம்மளை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, நம்மளை தெரு வெளியிலேயே கட்டி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கழுதைக்கு வந்து ரொம்ப வருத்தங்க. சரி, இல்லை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவரோட நம்மளும் விளையாண்டுருவோம். இந்த கழுதைக்கு அந்த வியாபாரியோட விளையாடணும்னு ஒரு ஆசைங்க. நம்மகிட்ட வந்து அவர் பிரியமா இருக்க மாட்டேங்கிறாரு, நம்மளை வந்து ரொம்ப உதாசீனமோட நினைக்கிறாரு. ஆனா இங்க வந்து வேலை செய்யறது நம்ம தான் செய்யறோம். எவ்வளவு வெயிட்டை வச்சு கூட்டு போறோம், எங்க கொண்டு போய் அவர் கொடுக்க சொல்றாரோ அங்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறோம். ஆனா அந்த பிரியம் வந்து நம்ம மேல வர மாட்டேங்குது, அந்த நாய் மேலதானே வருதுன்னு சொல்லி இந்த கழுதைக்கு வந்து ஒரே கோவங்க. எப்பவும் வைராக்கியமா இருந்துச்சு. ஒரு நாள் ஆகுதும் அந்த வியாபாரியோட நம்ம வந்து நல்லா விளையாண்டாகணும்னு சொல்லி போட்டு நினைச்சுக்கிட்டே இருக்குங்க. ஒரு நாள் வந்து கரெக்டா டைம் அமைச்சுங்க அந்த கழுதைக்கு. நாய் வந்து வேற எங்கேயோ வெளியே நிக்குது, இவர் மட்டும் சோபால வந்துருக்காரு. சரி இன்னைக்கு நம்ம போய் விளையாண்டுறோம் அப்படின்னு சொல்லி தைரியமா வீட்டுக்குள்ள போகுது. போய் அவர் சோபால உட்காந்துருக்க அவர் மேல ரெண்டு காலை தூக்கிட்டு அப்படி போச்சுங்க. அவர் அரண்டு அடிச்சு எந்திரிச்சாரு பாரு. அந்த வியாபாரிக்கு பயம், ஐயோ கழுது வந்து நம்மளை கடிக்க வருது இல்லை உதைக்க வருது அப்படின்னு சொல்லி பயந்து அரண்டு அடிச்சு எந்திரிச்சு பக்கத்துல வந்து ஒரு பெரிய உருட்டு கட்டை இருந்துச்சுங்க. இந்த உருட்டு கட்டையை வச்சு அடி, ஏன்னா அது வந்து விளையாடதான் வருதுங்கிறது கழுத இவருக்கு தெரியாது. போய் கழுதைட்டு போய் யாரும் விளையாடுவாங்களா? அந்த கழுதைக்கு வந்து அந்த கழுதை அதான் கழுதையாச்சு, அதுக்கு ஒன்றும் தெரியல. உருட்டு கட்டை எடுத்து நான் வச்சதும் அப்படியே கீழே விழுந்துருச்சுங்க. நல்ல வேலை சாவலை.
பயங்கரமான அடிங்க. எப்பவுமேங்க யாரு என்ன செய்யணும், எந்த ஆசை பண்ணுமோ அதைத்தான் பண்ணும். அதை விட்டு போட்டு அதிகமா ஆசைப்பட்டா இப்படித்தானே. யாரு எதுக்கு ஆசைப்படணுமோ அதுதான் பண்ணும். அதிகமா நம்ம தகுதிக்கு மேல ஆசைப்பட்டா இந்த மாதிரி அடிதாங்க விழுகும். சரிங்க, வேறொரு நல்ல கதையோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.